நமஸ்காரம். ஓம் மகாசிஷர் குரு அகத்திய குருவே நமக. நம்ம அகத்தியர் வழிபாடு என்னும் நூல்ல இருந்து மரணத்தை பற்றி அதில் இருக்கிற வெவ்வேறு விதமான நம்மளோட சந்தேகங்களுக்கு அகத்திய பெருமான் வந்து ஒவ்வொரு வினாவுக்கா விடையளிச்சுட்டு இருக்காங்க. இப்போ அதோட தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் உடல் என்று நினைக்கும் வரை நீங்கள் மரணத்திற்கு பயப்படுவீர்கள். உங்கள் ஆன்மாவை நீங்கள் நேசிக்கவும் மதிக்கவும் ஆரம்பித்தவுடன் உங்கள் உடலுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டீர்கள். இவ்வாறு கூறிய அகத்திய முனிவர் மீண்டும் அனுராதாவிடம் புத்த பெருமான் விளக்கியபடி உடலில் இருந்து விலகும் முறைகளான காட்சிப்படுத்தல் நுட்பம், சுருக்கமான தோலை கற்பனை செய்தல், வலிமையற்ற சதை, உடலை தாங்காத எலும்பு, பலவீனமான இதயம், வலிமையை இழக்கும் உடலின் பாகங்கள் விளக்குமாறு மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொண்டார். அடுத்து மெதுவாக தோலை உரித்து தசையை அகற்றி கால் விரல்களை இருந்து மேல்நோக்கி அவர்களின் எலும்பு அமைப்பை பார்ப்பதன் மூலம் அவர்களின் உடலை காட்சிப்படுத்த சொல்லுங்கள். அவர்கள் கண்களை மூடிக்கொண்டு அவர்களின் குடலில் துர்நாற்றம் வீசும் அழுகும் உணவை காட்சிப்படுத்துங்கள். எனவே இவை அனைத்தும் இந்த உடலின் மீது பற்றுதலை நீடிப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை என்பதை அந்த நபருக்கு உணர்த்த வேண்டும். மரணத்தை எவ்வாறு அழைப்பது என்பதை விளக்கி மரணத்தின் போது என்ன செய்ய வேண்டும் என்பதை அவர்களுக்கு பயிற்சி அளிக்க வேண்டும். முதலாவதாக உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் இருந்து விலகி இருங்கள். இரண்டாவது, உங்கள் உடைமைகளிலிருந்து உங்களை பிரித்து கொள்ளுங்கள். ஏனெனில் இந்த நேரத்தில் அவை எதுவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தர முடியாது. மூணாவது, உடலில் இருந்து பற்றின்மையுடன் இருங்கள். நான்காவது, ஆன்மா மகிழ்ச்சியுடன் மேல் நோக்கி செல்வதை காட்சிப்படுத்துங்கள். மேலும் பரமாத்மா முழுமையானவர். அவர் தேவதைகள், உங்கள் குல குரு, அதாவது குடும்பத்திற்கு குரு மற்றும் பிற லோகங்களில் உள்ளவர்கள் உங்களை புன்னகையுடன் தங்கள் இருப்பிடத்திற்கு அழைப்பதை கற்பனை செய்து பாருங்கள். அவர்களுக்கு பொறுமை இருக்காது என்பதால் விரிவுரை குறுகியதாக இருக்கட்டும். காட்சிப்படுத்தல் சோதனைகளை குறுகியதாகவும் எளிமையாகவும் இருக்கட்டும். அரை மணி நேர விரிவுரை, 15 நிமிட உரையாடல், 5 நிமிட உரையாடல் காட்சிப்படுத்தும் நுட்பங்கள். அதாவது இதெல்லாம் எதுக்கு சொல்றாங்க அப்படின்னா, நீங்க கண்டிப்பா ஒரு வயதான முதியோர்கள் இல்லத்திற்குலாம் போய் கண்டிப்பா இதை சொல்லணும்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதுக்காக ஐயா சொல்றாங்க. இதை வந்து ரொம்ப நேரம் பெருசா ஆக்கிட வேண்டாம், அவங்களுக்கு பண்ண முடியாது. ஒரு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்கான வீடியோ போடுங்க, அடுத்து 15 மினிட்ஸ் போடுங்க, நீங்க வந்து இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவங்களுக்கு விளக்குங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த 7-8 நாட்களுக்கு பிறகு அவர்களை பார்வையிடவும் இப்போது எத்தனை பேர் இணைப்பிலிருந்து விடுபட்டுள்ளனர் என்பதை பார்க்க அவர்களிடம் கேளுங்க.
அவர்களிடம் கேளுங்கள். அதிக எண்ணிக்கையிலான மக்கள் தங்கள் கைகளை உணர்த்துவதும் மேலும் தலை அசைப்பதும் அவர்களின் நேர்மறையான பதிலை குறிக்கிறது. எள்ளி நகையாடி கேலி செய்து அவர்களுக்கு மகிழ்ச்சியான பயணத்தை வாழ்த்துங்கள். திரும்பி வந்து விடுங்கள். நீங்கள் செய்வது என் வேலை என்பதால் அவர்கள் உங்கள் வார்த்தைகளால் ஈர்க்கப்படுவார்கள். பதிலை நீங்களே பார்ப்பீர்கள். வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திரும்ப ஒரு 7 நாள் கழிச்சு திரும்ப அந்த மாதிரி வயதானவங்க கிட்ட போயிட்டு, என்னப்பா நீங்க வந்து உங்களோட உடைமைகள்ல இருந்து ஐம்புலன்களை அடக்கிட்டு உங்களோட உற்றார் உறவினர்கள்ட்ட இருந்து விடுபட்டு இதெல்லாம் நீங்களே உங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்களா அப்படின்னு நீங்க கேட்கும் போது ஆமான்னு சில பேர் ஆமா அப்படின்னு தன்னை உணர்ந்தவங்க அதெல்லாம் செய்வாங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா அது என்னோட வேலைன்னு நினச்சிக்கோங்க, இதெல்லாம் நான் உங்களை பணிகிறேன், நீங்க அதை செய்யறீங்க, நீங்க வெறும் கருவி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அனுராதா மேம் கிட்ட. திரும்ப அனுராதா அவர்கள் கேள்வி கேட்குறாங்க, மரணம் என்பது வேதனையான அனுபவமா? இதற்கு மகாமுனி அகத்தியர் சொல்றாங்க, அந்த அனுபவம் எப்போதும் இன்பமாக இருக்கும், ஏனென்றால் அது விடுதலை என்பதை விளக்குங்கள். இறக்கும் நபருக்கு 2 முனைகள் மட்டுமே உள்ளன, விடுதலை அல்லது மறுபிறப்பு. நீங்கள் அவர்களிடம் நன்றாக பேசி விடுதலை என்பதின் துக்கத்தின் முடிவு அல்லது திருத்தம் என்று அவர்களுக்கு உணர்த்தி இருந்தால், அவர்கள் இதை புரிந்து கொண்டால் மரணம் வேதனைக்குரியது அல்ல என்று அவர்கள் உறுதியாக நம்புவார்கள். மரணத்தை நினைத்து அவர்களை சிரிக்க வைக்கவும். இந்த பயிற்சியை சொற்பொழிவுகளில் முடிவில் அவர்களுக்கு வழங்கலாம். நீ யமா என்றும் கயிறு கட்டி கொண்டு வந்திருக்கிறாய் என்றும், அதே சமயம் அவர்களை தேவலோகத்திற்கு அழைத்துச் செல்ல ஒரு தேவதை விமானத்துடன் காத்திருக்கிறது என்றும் சொல்லுங்கள். இந்த இரண்டு காட்சிகளும் அவர்களுக்கு முன்காட்டப்படும் போது விளைவு ஹிப்னாட்டிக் ஆக இருக்க வேண்டும். நான் என் உடலை பற்றி கவலைப்படாததால் நீங்கள் விரும்பினால் என் உடலை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அவர்களிடம் கேளுங்கள். பின்னர் நீங்கள் இன்னும் சில உங்கள் சொந்த பரிந்துரைகள் மூலம் அவர்கள் மனதை அடைந்து அவர்களை மீண்டும் செய்ய வைக்கலாம். இதன் மூலம் மரணம் வேதனையானது அல்ல என்பதை நீங்கள் அவர்களுக்கு முழுமையாக உறுதிப்படுத்த முடியும். அடுத்த கேள்வி, ஒருவர், இது அனுராதா அவர்கள் கேட்கிறாங்க, ஒருவர் இறக்கும்போது அவர் தானே பயணத்தை மேற்கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறதா அல்லது அவருக்கு உதவி தெய்வீகமானவர் வருவார்களா? அவர்களுக்கு உதவி செய்ய தெய்வீகமானவர்கள் வருவார்களா? இதற்கு அகத்திய முனிவர் சொல்றாங்க, அவரது நல்ல கர்மாக்களை பொறுத்து. இறந்த நபரின் மரணத்திற்கு பிறகு அவரது அடுத்த பயணத்திற்கு வழிகாட்ட தேவதைகள் காத்திருக்கும். உங்கள் தந்தை எனது முந்தைய அவதாரங்களில் ஒன்றில் நீரில் மூழ்கிய போது ஒரு தேவதை தோன்றி அவரது ஆன்மாவை உயர்த்தினார். வெகு நேரம் அவர் அங்கு இல்லை. அவருடைய குருவாகிய நான் அவரை உடனே என்னிடம் அழைத்து வந்தேன். பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் தேவதூதர்கள் ஆன்மாவை அழைத்துச் செல்வது சாத்தியம். ஆனால் கடவுள்களை இதை செய்வது அரிது. அது மிக உயர்ந்த நிலை மற்றும் ஆன்மீக சாதனையின் மிக உயர்ந்த நிலையை அடைந்த ஆன்மாக்கு மட்டுமே பொருந்தும்.
அனுராதா அவர்கள் அடுத்த கேள்வி கேட்குறாங்க. ஒரு ஆன்மா உன்னதமான மனிதராக மீண்டும் பிறக்க வேண்டும் என்று மக்கள் பிரார்த்தனை செய்யலாம் என்று நீங்கள் விளக்கியுள்ளீர்கள். அடுத்த பிறவியில் அதற்கு என்ன குணாதிசயங்கள் இருக்க வேண்டும் என்பதை ஆன்மாவின் குணம் தீர்மானிக்கிறது அல்லவா? இதற்காக மகாமுனிவர் அகத்தியர் சொல்றாங்க, இறப்பவர்களின் காதுகளில் மந்திரங்களை உச்சரிப்பதன் மூலம் விடுதலை சாத்தியமாகும் என்பதற்கு புராணங்களில் பல எடுத்துக்காட்டுகள் உள்ளன. ஆதி சங்கராச்சாரியார் தனது தாயாரின் காதில் மந்திரங்களை உச்சரித்து இறக்கும் வேளையில் அவரை விடுவிக்க முடிந்தது. இருப்பினும் ஒரு சாதாரண நபர் இந்த வார்த்தைகளை உச்சரித்தால் அந்த நபர் நல்ல குணங்களுடன் மீண்டும் பிறப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. அது அடுத்த பிறவியில் துன்பத்தை குறைக்கும். அனுராதா அவர்கள் கேட்குறாங்க, இறக்கும் நிலையில் உள்ளவர்கள் அல்லது முதியவர்கள் விடுவிக்கப்படுவார்கள் என்று உறுதியளிக்குமாறு நீங்கள் அறிவுறுத்தியுள்ளீர்கள். ஆனால் விடுதலைக்கு ஆயிரக்கணக்கான ஜென்மங்கள் அதிக முயற்சி தேவைப்படும் இல்லையா? எல்லா சந்தர்ப்பங்களிலும் அது அவர்களுக்கு உறுதியளிக்க மட்டுமே. மரணத்தின் போது அவர்களின் துன்பத்தை குறைக்க சமஸ்காரம் உள்ள மற்ற மனிதர்களை எந்த ஒரு சாதாரண மனிதனும் விடுவிக்க முடியாது. அதாவது இப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம போயிட்டு இறக்குற தருவாயில நீங்கள் வந்து உடல் இல்லை, ஆன்மாதான். நீங்கள் வந்து உங்களோட உணர்ச்சிகள்லேருந்து கட்டுண்டு மனுஷங்க உங்களை உற்றார் உறவினர்களோட இருந்த பந்த பாசத்துலேருந்து விடுபட்டு நிம்மதியாக இருங்க அப்படின்னு சொல்கிறதும், மரணத்தை வந்து சந்தோஷமாக எதிர்கொள்ளுங்க, அது உங்களுக்கு நண்பர், அது உங்களை விடுவிக்குது, அடுத்த ஜென்மம் இல்லாமல் ஆக்குது அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறதுனால ஒருத்தவங்க அடுத்த ஜென்மம் இல்லாமல் இருக்க போறாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அகத்தியர் சொல்றாங்க பாருங்க, எல்லா சந்தர்ப்பங்களையும் அது அவர்களுக்கு உறுதியளிக்க மட்டுமே. மரணத்தின் போது அவர்களின் துன்பத்தை குறைக்க சம்ஸ்காரம் உள்ள மற்ற மனிதர்களை எந்த ஒரு சாதாரண மனிதனும் விடுவிக்க முடியாது. சில பேர் இந்த மாதிரி நல்ல விஷயங்களை சொல்லி, நல்ல நல்ல மந்திரங்களை சொல்லி ஆன்மாங்களை விடுவிச்சிருக்காங்க. அதுக்கு உதாரணம் தான் ஆதிசங்கராச்சாரியார் தன்னோட அம்மா தாயாரை விடுவிச்சதாக ஒரு எடுத்துக்காட்டை கூறியிருந்தாங்க. இது எப்படி அப்படின்னா, அந்த ஆத்மா ஆதிசங்கராச்சாரியார் உயர்ந்த ஆத்மா, நல்ல கர்மங்களை சேர்த்துருக்கு. அந்த மாதிரி இருக்கும் போது விடுவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை தான் இங்க லாஸ்டா கேட்ட வினாவுக்கு ஐயன் அகத்தியன் விடையளிச்சிருக்காங்க. அதனால எல்லாரும் இதை பின்பற்றலாம். மேலும் நல்ல தகவல் இன்னைக்கு கிடைச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இது எல்லாருக்கும் ஒரு தேவைப்படுறது.
யோசிப்போம் எல்லாரும், இந்த என்னோட குழந்தை இப்படி ஆயிடுச்சு, என்னோட குழந்தைக்கு ஸ்கூல் இப்படி ஸ்கூல் படிக்க மாட்டேங்குது, இல்லைன்னா ஸ்கூல் படிச்சிருக்கு, இல்லைன்னா என் குழந்தை நல்லா படிச்சிருக்கு, என் குழந்தை வந்து நல்ல பிளேஸ் ஆயிருக்கு, என் குழந்தை கை நிறைய சம்பாதிக்குது, எல்லாமே இங்க வந்து ஒரு அட்டாச்மெண்ட்டோட இருக்கும் போது குழந்தைகளுக்கு சின்ன வயசுல இருந்தே நல்லபடியா சொல்லி கொடுத்துடணும் அப்படின்றது வந்து எனக்கு தோணிட்டே இருக்கு. ஏன்னு தெரியல. ஏன்னா நம்ம வந்து ஒரு எப்படியும் ஒரு 40, 45ல இருக்கிறவங்க அதான் சொல்றாங்கல்ல, சின்ன வயசுல இருந்தே அந்த மாதிரி தெய்வீக இது இருக்கிறவங்க ஒரு பக்கம், சில பேர் ஒரு கட்டத்துல தெரிய வந்திருப்பாங்க, சில பேருக்கு இறக்கும் தருவாயில வரும், சில பேருக்கு இருக்கவே இருக்காது. ஆனா சொல்ல வேண்டியது நம்ம கடமை தானே, என்ன சொல்றீங்க? அதனால குழந்தைகளுக்கு நல்ல நல்ல பண்புகளையும் முன்னேறணும், அட்டாச்மெண்ட் இல்லாம இருக்கணும். இதுல வந்து நீ நாளைக்கு நல்லா படிச்சு ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கி IAS கலெக்டரே ஆனாலும் நான்ற கர்வம் இருக்கக்கூடாது உனக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுங்க. இப்போ நம்மளே ஒரு நல்லா சமைச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லபடியா சுவையா சமைச்சிருக்கோம். இந்த சுவைக்கு அடிமைப்படாம இருக்கிறதுக்கு நம்ம மனதை தயார்படுத்துவோம். நம்மளே ஒரு நல்ல வீடு கட்டியிருக்கோம்னு வச்சுக்கோங்க, வீட்டுக்கு அட்டாச்மெண்ட் இல்லாம இருக்கட்டும். அப்புறம் நம்மளோட உற்றார் உறவினர்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கோம்னு வச்சுக்கோங்க, நான் தான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லாம இருக்கட்டும். ஒருவேளை அவங்க நல்லா இருந்துட்டா, நம்மளோட நல்லா இருந்துட்டாலும் வாழ்த்துறதுக்கு நம்மளுக்கு நல்ல மனசு இருக்கட்டும்னு நான் வேண்டிக்கிறேன். இதெல்லாம் நல்ல நல்ல விஷயம்னு நான் நம்புறேன். முதல்ல நம்மளோட ஆத்மாவை நம்ம சுத்திகரிச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல வாய்ப்புகளை கொடுத்த ஐயன் பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மேலும் தொகுப்புகளை பார்க்கலாம். இது எல்லாம் அகத்தியர் வழிபாடும் என்னும் புக்ல இருந்து தான் சொல்லிட்டு இருக்கேன். முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்றேன்னு நான் சொன்னேன். இந்த தலைப்பு, அதாவது மரணத்தின் இறுதி நிலை, அந்த தொகுப்பு இதோட முடிஞ்சது. கிட்டத்தட்ட 3 வீடியோவா நான் போட்டிருக்கேன். ஏன் 3ஆ போட்டேன்னா, மொத்தமா சொல்லும் போது அதை கேட்கவும் தோணாது, அதை பின்பற்றவும் தோணாது. அதே மாதிரி அதுக்கு முன்னாடி ஒரு தொகுப்பு கொடுத்துருந்தாங்க ஐயன் அகத்தியன். அதாவது இப்போ நீங்க செய்தியை வந்து பரப்ப அதிக நேரம் தேவைப்படுது. இந்த ஞான பொங்கல் வந்து சும்மா நீங்க எழுதினா மட்டும் போதாது, அது வந்து எழுதி முடிச்சோன்னா நிறைய பேருக்கு நீங்க கொடுக்கணும், கொடுக்கறதுக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ண வருவாங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தேன். அது மாதிரியே நடந்தது. அந்த அற்புதங்கள் பத்தியும் நான் கண்டிப்பா ஷேர் பண்ண விரும்பிக்கிறேன். ஏன்னா இது வந்து இதோட தொகுப்பா தான் நான் பாக்குறேன். அதாவது இதுல இருந்து ஒரு செய்தி நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம், அப்படித்தானே? இந்த புக்கு எழுதுறதுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு யாரெல்லாம் அப்படின்னு நான் கண்டிப்பா சொல்றேன் வரும் தொகுப்புகள்ல. நன்றி, நமஸ்காரம்.